பார்க்க வேண்டும்.
பார்க்கணுமா?
என் தம்பி இருக்கின்றான் சாந்த சீலன்.
ஆ அம்மாவை பாக்குற, அம்மாளுக்கு டம்மு சரியில்லை,
என்னடா டம்மு?
ஒண்ணுமே சரியில்லைங்க.
ஏன்?
குளிரும் ஜுரம் உதறு உதறு உதறுது, தலைவலி தாங்கல.
ஆஹா,
அம்மா படுத்து மடியாங்கிறான். நான்
ஐயோ ஐயோ ஐயோ, எங்க இருக்கா எங்க இருக்கா எங்க இருக்கிறா? டேய், நான் இருந்தா விட்டு விடுவானா?
நீ சொல்ற, நானும் டாக்டர் இட்டுன்னு போய் தான் பார்த்தேன். டாக்டர் இட்டுன்னு போய் தான் பார்த்தேன்.
பாத்தியா? என்ன டாக்டரா?
டாக்டர் தெரியாத உனக்கு? ஐயோ, ஓமாசித்தி டாக்டர், ஓமாபதி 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 டாக்டர், பெங்களூர் டாக்டர் தாண்டி அந்த போன ஏறி ஏற முடியல.
ஹோமியோபதி டாக்டர். ஆஹா,
இட்டுன்னு போய் தான் ஊசி போட்டு பார்த்தேன், ஒன்றும் சரி பண்ணல.
அப்ப கூட உடனே சரியில்லை. சரி, அதிரூபா,
ஐயோ நான் என்ன செய்வேன், எது செய்வேன், என்ன செய்வேன், எது செய்வேன், என்ன செய்வேன், எது செய்வேன், எது செய்வேன்? எங்க மன சுவாமி வராரு, எங்க மன சுவாமி வராரு, எங்க மன சுவாமி
என்னடா செய்வேன்? ஐயோ
அதிரூபா, என்னடா
ஐயோ என் தம்பி,
என்னடா என்னுடைய மனைவி
உதறுதுங்க,
டேய்
ஒதுருதா?
உதறுது.
குமாரே குமாரே வா குமாரே.
ஓ ஆ வந்துட்டாருமா?
நான் எதுக்காக தெரியுமா உடம்பு எல்லாம் கிடக்குறேன்?
ஏன்?
உனக்கு தெரியாது.
ஆ
நம்ம கை பிடிச்சிக்கிட்டோமா நம்ம அந்த எங்க தம்பிய அந்த ஆம்பளை போய் சொல்றதுக்கு முன்ன நம்ம எப்படியாவது இந்த ஆம்பளை சொல்லி எப்படி அதை கலகம் பண்ணி அவனுக்கு ஏதாவது ஒரு தீர்வு வைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ நீ எதாவது சொன்னாலும் சொல்லிக்க, அந்த ஆயிரத்தை
ஆ உனக்கு கொடுத்தா ஐயா.
அதுதான் கேட்டேன். நீ முதல்ல சொல்லுங்க.
ஐயோ ஐயோ ஆம்பளை ஆம்பளை, ஐயோ ஆம்பளை, ஐயோ என் சாமி.
அதிரூபா, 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 உனக்கு வந்த கொலை கல்யாணமோ? எப்படியா முண்டா? உனக்கு வந்த குறை கல்யாணமோ? என்ன கண்ணா வந்த குறை கல்யாணமோ? வந்த குறைகள் என்னமோ, வந்த குறைகள் என்னமோ, அந்த வந்த குறை தானே வகையுடன் எடுத்து போறோம். அம்மா வந்த குறைகள் தானே வகையுடன் எடுத்து போறோம். அம்மா வகையுடன் எடுத்து போறோம். கண்ணே அதிரூபா, ஏம்மா ஏன் என் பவுனு, ஐயோ என் தங்கம்,
கை வைக்காத, கை வைக்காத, கை வைக்காத, கை வைக்காத, கை வைக்காத. ஐயோ நான் பத்திரி பத்திரி கை வைக்காதே, கை வைக்காதே.
நான் என்ன செய்வேன்?
ஐயோ
என்ன மாரியத்தா என்ன
ஓடியாத்தா
மாரியத்தா
ஓடியாத்தா ஓடியாத்தா.
மாரியத்தா மாரியத்தா
ஐயோ, இந்த உலகத்துல நான் பத்தினியா வாழ்ந்தேன் ஐயா.
அதிரூபா ஏமா
என்ன போல பத்தினி உலகத்துல யாருமே வாழ்ந்ததே கிடையாது.
கண்ணே?
ஒரு சீனு யாருமே சொன்னது கிடையாது. ஆனா அப்படியா பட்ட பெண்ணா பிறந்தவளே என்ன வாடின்னு சொன்னானே, என்ன பொடின்னு சொன்னானே.
அதிரூபா அப்படி பட்ட தண்ணிக்கு பார்க்கிறேன், அப்படி பட்ட தண்ணிக்கு பார்க்கிறேன். அவன் எப்படி செய்வது எண்ணம் இல்லாமலே, அடி எப்படி செய்வது எண்ணம் இல்லாமலே, எண்ணம் இல்லாமலே.
பக்கத்து வீட்டுக்காரனா சொன்ன, இந்த ஊர் பக்கத்து வீட்டுக்காரனா சொன்னா, இல்ல எதிர் வீட்டுக்காரனா சொன்னா,
யார் யார்?
அடுத்த கட்டம் முடிச்சுட்டு போக சொல்லு.
இல்ல பக்கத்து ஊருக்காரனா சொன்னா, யார் சொன்னா தெரியுமா?
அடுத்த கட்டம் தான் நல்லா இருக்கும். சூறாது
அடப்பாவி சண்டாளா,
அதிரூபா அழாம சொல்லுமா.
கரெக்டாக வந்துக்கிறா.
அடத்தனிகார பாவி, நீ தாலி கட்டினியா
யாரு?
வந்து அரை மணி நேரம் ஆகுதுடா.
உன் தம்பி தாலி கட்டினானா?
எங்க இங்க வேற செம பிரச்சனை.
உனக்கு பொண்டாட்டியா உன் தம்பிக்கு நான் பப்பா கேடா பாவி.
வீணா வாடிக்கு போறேன்னு சொல்லிட்டு போனோம்.
என் தம்பியா?
என்ன மாதிரி சொன்னாதான்?
என் தம்பியா?
கரெக்டாக உங்க தம்பி தெரியல என்ன
அதிரூபா என் தம்பியா?
ஆமா
பிரச்சனை, அதான்
பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னானா?
ஐயா,
மூணாவது வீட்டுக்காரன் சொன்னானா?
கேட்டு பாரு. பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னா, எதிர் வீட்டுக்காரன் சொன்னா, இல்ல பக்கத்து ஊருக்காரன் சொன்னா,
முடியாங்க ஐயா.
அதான் அவங்க சரத்துக்கிட்ட சொல்லிட்டான்.
உன் தம்பி தான் சொன்னானா ஐயா.
அதிரூபா அவன் எங்க இருக்கிறான்? அவன் எங்க இருக்கிறான்?
அவனுக்கு தெரியுமா
அவன் எங்க இருக்கிறான்? அவன் எங்க இருக்கிறான்? அவன் எங்க இருக்கிறான்?
நான் தான் சொன்னேன்.
அதிரூபா அவன அப்படி செய்தான்.
ஐயா சாமி, உனக்கு தெரியாதா? நான் பெத்த பிள்ளையா நினைக்க சின்ன பிள்ளையில இருந்து உங்க அப்பா அம்மா தூக்கி கொடுத்தாங்க, கை கொடு கை கை பிடிச்சி உங்ககிட்ட கொடுத்தாங்க.
ஆமா.
அதில் வந்து நான் தட்டி கொட்டி நான் வளர்த்து சீராட்டி தாளாட்டி என் மார் மீதெல்லாம் அனுப்பிச்சது உண்மைதான். இந்த மார் மீது அனுப்பிச்சதை பார்த்து என்ன பாவி சண்டாலே, இந்த மார்ல சாய நினைச்சாரு. ஆனா நான் மடி மீது நான் அணைச்ச போது என் மடியிலே சாய நினைச்சாரே
நான் கறிக்க போறேன்
என் சாமி.
கண்ணே. அதிரூபா
அவன் என்ன நினைச்சான் தெரியுமா? ஒரே ஒரு இந்த வார்த்தைங்க, சாப்பாடு வந்து கேட்டாரு. பொழுது போச்சு. ஏன் ஏங்க இவ்வளவு நேரம் நேரம் வரீங்களே, ஆறு மணி ஆறு மணிக்கு வரீங்களே, இது வரைக்குமாப்பா வாத்தியார் சொல்லி கொடுத்தாங்க அவர் சொல்ல.
ஆஹா
இது எந்த கெட்டிக்காரன் கூட கேட்டு பாரு, இந்த வாட்ட பிள்ளைக்காரன் கெட்டிக்காரன் கூட கேட்ட பிறகு குடுக்கணுமா தான் வந்தாரு உங்க தம்பி.
ஆமாங்க, என்ன கேக்குற பின்ன?
என் தம்பி வந்த உடனே என் மடியில சாஞ்சிட்டாரு.
உன்னுடைய மதிப்பியா?
ஆஹ் சாப்பாடை கொண்டு ஊட்டுறேன். ஊட்ட பிறகு ஏஞ்சி அப்படியே கட்டி படிக்கிறாமலே.
ஏண்டா தோழா அப்படியே செய்தா?
ஆஹ் கேட்டு பாரு, கேட்டு பாரு.
ஆமா, சத்தியமா உன் மேல ஆனே உண்டு.
ஆனா என்ன மாதிரின்னு சொன்னாரு.
ஆ
இன்னும் ஒரு கதைங்க, இந்த கதையை கேட்காத பட்டிய அவங்க வாதியார் வந்து ஒரு கதை சொன்னாராம்.
ஆ சொல்லுங்கம்மா. சொல்லுமா.
இந்த கதையை கேட்டாக்கா பாக்குறவங்களாம் சிரிச்சு காரி முழுவாங்க, காரி பூணு மூஞ்சிரு மூஞ்சிருவாங்க.
ஆ
உப்பு தொட்டி
எப்படி தெரியுமா?
ஆ
அவங்க வாதியார் ஒரு கதை சொன்னாராம். இப்ப ராஜாங்கத்துல ஒரு புறவை இருக்குது.
ஆமா.
புறவைனா உச்சம் உச்ச உச்சமில்லாத புறவினாக்கா பட்டத்து புறவி.
ஆமா. ஆமா.
குதிரை குதிரை.
அந்த அந்த புறவி வந்து ஏற்கனவே வந்து உங்க அப்பா வந்து அரசாட்சி செய்து வந்தார்.
ஆ அந்த பொறியை வைத்துக் கொண்டு.
ஆமா, அவர் தான் ஏறி சபா செய்வார்.
ஆ ஆமா.
உங்க அப்பாவுக்கு பிறகு யாரு?
என் தந்தை பிறகு நான்.
உங்க அப்பாவுக்கு பிறகு நீங்க.
நான்.
ஆமா, நீங்க உங்களுக்கு பிறகு யாரு?
ஆ என் தம்பி இருக்கின்றான்.
உங்க தம்பி.
ஆ
இப்ப நீங்க வந்து கா கானகத்துக்கு நீங்க வேட்டைக்கு போட்டீங்க.
ஆமா.
அந்த புறவி வந்து வீட்டுல இருக்குது.
ஆஹா ஆ
அவர் என்னன்றாரு, அந்த புறவி வீட்டுல இருக்குதுனாக்கா அந்த புறவி வந்து கருவி குளிப்பாட்டி அந்த புறவிய அது மேல யார் சவாரி செய்வதுன்னு கேட்டாரு.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் கேட்டாரு ஆம்பளை.
அப்படியே செய்தா.
நான் அப்படி சொல்றேன், ஏற்கனவே காலத்திலேயே உங்க பாட்டை செய்தாரு அப்படின்னு.
ஆ ஆ ஆஹா
அதுக்கு பிறகு உங்க தந்தை செய்தாரு.
ஆ
தந்தைக்கு பிறகு யாருன்னு கேட்டாரு.
ஆ
தந்தைக்கு பிறகு உங்க அண்ணன்.
ஆஹா
எங்க அண்ணன் இல்லாத நேரத்துல இந்த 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 புறவிய
ஆ நான் ஏறி சவாரி செய்யலாம்.
கழுவி குளிப்பாட்டி இதுல வந்து ஏறி சவாரி செய்யற ஆள் யாரு அப்படின்னு அவரு கேட்டாரு.
ஆ ஆ
நான் என்ன யதார்த்தமா சொல்லிட்டேன் ஆம்பளை, உங்க அண்ணனுக்கு பிறகு இந்த நாட்டுக்கு இருந்தாக்கா நீங்க தாங்க ஏறி சவாரி செய்யணும் அப்படின்ற அப்படின்னு சொல்ல பார்த்து அந்த புறவியா நீ இரு, ஆனா நான் ஏறி சவாரி செய்யறேன்னு அத பாவி சண்டால எனக்கு சொல்லிட்டாரே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்னது அப்படியே சொன்னா?
போற பொண்ணு
ஆமாங்க, அப்படித்தாங்க சொன்னாங்க.
நாய் ஏண்டா சோடா?
கட்சி போ. இந்த அம்மா அந்த அம்மா உயிர் வச்சுன்னு இருக்காது, சாவ போது.
ஆ
நான் நான் என்ன சொல்றேன், இனி ஒரு காலம் ஒரு பெத்த பிள்ளைய
ஆ ஆ
ஆமா.
நான் வந்து ஒரு பிள்ளையா நினைச்சேன்.
ஆ
ஆனா எப்ப பொண்டாட்டியா நினைச்சானோ இன்னி ஒரு காலம்
ஆ
என் பவுனு
நான் வாழ்றது கிடையாது. சாவ போறேன்,
அதிகமா
சாவ போறேன்.
ஏம்மா நில்லு, நீ சாவறது அப்புறம் என் காசு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போ.
என்ன ஆயிரம்?
ஆம்பளை என்ன பண்ணுவே?
ஐயோ ஆயிரம் ஆயிரம்.
ஆம்பளை அவன் சொல்வது நியாயம்தான்.
ஆ ஆ
இந்த ஜக்காத்தி சாண்டா கொஞ்சம் மக்கள் எல்லாம் சிரிக்கிறாங்க. ஏன் ஆயிரம் ரூபாய் சொல்றான் தெரியுமா?
அவன் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் சொல்றானே.
ஆயிரம் ரூபாய் பணம் இல்லைங்க.
ஆ
உன் தம்பி ஒரு ஒரு வார்த்தைய நானு அணுவா பேசுற வார்த்தை ஆயிரம் பொருங்க, ஆயிரம்
அது பொண்டாட்டி வாத்தமாவல
தக்காந்தி மாமா.
அப்படியா?
மேல.
வாடா கண்ணு, வாடா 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 வாடா. ஐயோ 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 ஐயோ, வேண்டாம் வேண்டாம். அவன் நான் பார்க்கிறேன் போ.
நான் என்ன சொல்றேன்? கம்யூனிட்டி கம்யூனிட்டி எதனா தலை எதை கேட்கறதில்லை.
அதிரூபா அவன் என்ன அப்படி கருணிட்டான்?
ஆம்பளை அவன் உனக்கு வருது சொல்றியா? போடா கம்யூனிட்டி, போடா கம்யூனிட்டி. உனக்கு வரதெல்லாம் கேட்கறேன்.
ஒரு மீனை காட்ட ஒரு ஆயிரத்தை கேட்கல.
ஏன்னா உனக்கு வரதெல்லாம் என்ன கேட்கறேன்? இதெல்லாம் கேட்டுக்கிட்டா எனக்கு இப்ப இருப்பேன். அப்படி போயடா ஆம்பளை.
அதிரூபா
நான் இருந்தா உனக்கு பொண்டாட்டி வேணுமா, உனக்கு தம்பி வேணுமா?
ஐயோ என் பவுனு, என் தங்கம், நீதான்.
நான் சாக போறேன், சாக போறேன்.
ஐயோ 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 ஐயோ, வாடா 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 என் பவுனு.
மகாராஜா, எத்தனை பேர் குடும்பக்காரர்களை கம்மியாட்டி இருப்பாங்க பலம் இருந்தானா?
ஆ வேண்டாம். ஆ
தாயா நினைச்ச இந்த அம்மா இது வரைக்கும் புள்ளையா நினைச்சிருச்சு.
அட பாவி சண்டாளா, அட சரிகார பாவி.
நீ பண்ற வேலை அது எங்க வேலை திட்டுருவோம் பழுகுது. மகாராஜா, அம்மா கஷ்டப்பட்டு இந்த அம்மா சாப்பாடு தயிர் பாலா ஊத்தி
ஆ அதான் செய்திருப்பா, என்னுடைய மனைவி செய்திருப்பா.
காலைல காலைல போன உடனே புளி சாதமும் தயிர் சாதமும் கொண்டு அனுப்புறேன்.
ஆ ஆமா.
புளியா மரத்துல போய் உட்காந்துக்கோ.
ஆ
எந்த பக்கம் மரத்துல உட்காந்துக்குதோ.
புளியா மரத்துல போய் அது உட்காந்து புளியாங்காய சப்பினு கிடக்குது. பசங்க கூட நல்லா படிக்கல, நல்லா கேட்டாங்க.
நான் என்ன சொல்றேன், ஒன் ஒண்ணு நான் இருக்கணும், ஒண்ணு உன் தம்பி இருக்கணும்.
ஆ அதிரூபா. ஆ ஆ ஏய்
இதெல்லாம் முடி பண்ணி
நீ போயம்மா, ஒரு குபு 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 குபுன்னு வரும்.
தோழா, ஏய்
எனக்கு குறை வருதுடா.
ஒரு நான் ஊசி போடுறப்பா. மாத்திரை சாப்பிட்றியா?
என்ன ஊசி போடுற, என்ன மாத்திர?
மாத்திரை சாப்பிட்றியா? அண்ணா சூனிய மாத்திரை.
ஏய்
ஒரு
ஏ தோழா, ஏண்டா ஒரு அண்ணன் மனைவி என்று பாராமல்
அண்ணன் மனைவி தாய்க்கு ஜமானங்க.
பாராமல்
பத்து பைசா புண்ணியமலா படிக்கிறான அருவுகிற அந்த கம்மியாட்டி பையனுக்கு.
ஏண்டா இப்படியா பட்டம் விட்டு வைக்கலாமா?
இரு மகாராஜா, தாய்க்கு ஜமானங்க. இந்த கம்யூனிட்டி பையன் எப்ப செல்லு வாங்கி கொடுத்தோமோ அதுல இருந்து கெட்டு புட்டான். அவன் நல்லா படிக்கல, இவன் அக்கிரம அக்கிரமா பேச ஆரம்பிச்சுட்டான். நான் கூட இருந்தவங்க
போகலையா? ஆம்பளை இன்னும் போகலையா?
ஏண்டா
இன்னும் போகலையான்னா அது சனி சனிக்கிழமை விடிஞ்சா சனி போன தனியா போகாது, குஞ்சு கட்டி தான் போகும். அப்புறம் போற போறான்ற மகாராஜா விடக்கூடாது.
தோழா தோழா, இப்படிப்பட்டவன் அவனை விடக்கூடாது.
ஆ ஆ
ஏன்னா நான் ஏன்னா என்னுடைய கரத்தால் அவனை அவனை சிரசதை செய்யக்கூடாது.
ஏன்னா முகத்துல நீ முழிக்க கூடாது இன்னுமே.
ஏன் தெரியுமா?
ஏன்னா எப்ப நம்ம துரோகம் செஞ்சானோ அவள் முகத்துல நம்ம முழிக்க கூடாது.
நாம் என் உடன் பிறந்த முகத்தை விழக்கூடாது.
மகாராஜா, மந்திரி நான் இருக்கிற கை புட்டு கட்டு.
என்ன இருந்தாலும் என் உடன் பிறந்தவன் அவன் என்னுடைய கரத்தால் அவனை மாளக்கூடாது. ஆனால் நீ தந்திரமாக பேசி காண அழைத்து சென்று மார்க்கால் மார்க்கை வாங்க வேண்டும்.
நான் பாத்துக்கிறேன் ஓட்டா. அப்படி சொல்ல கை விடுங்க.
ஆ
கண்டஃபுல் இங்கிலீஷ் இங்கிலீஷ் போய் வர்றேன்.
கிட்டு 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 படி படி பட.
தேவாங்க முழிக்கிற மாரி முழிக்கிறான் பாரு. ஏண்டா ஒரு அஞ்சு நிமிஷம் வேலையை முடிச்சிருந்தனா எனக்கும் பணம் கிடைச்சிருக்கும், உனக்கும் பிரச்சனை முடிஞ்சிருக்காது.
உனக்கு எம்மா பணம் கிடைச்சிருக்கோம்?
ஆ ஆயிரம் ரூபாய்.
பிச்சைக்கார காசுல உனக்கு மச்சான் இது.
சரி போ, நான் பாத்துக்கிறேன்.
இந்த நல்ல நேரத்திலே வடமருதை சென்ற காலம் சென்ற அதாவது காத்துராயன் பேரிலே நம் நாடகப்படி பாராட்டி ஐம்பது ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா
அம்மன் குலத்திலிருந்து ஒரு காணி கொடுக்க மறுகாணிக்கு மலைபுரம்
ஆ.
வாங்க.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
அண்ணன் உன்னை ரொம்ப வருத்தப்படுறாருங்க.
ஏ
அண்ணி என்ன சொன்னாங்களோ தெரியல.
ஆ
அண்ணன் என்னன்னாரு, நான் நின்று திட்டு பேசினாலும் எதனா ஏசினாலும் எங்க பொண்டாட்டி ஏத்துச்சு இல்ல
தம்பி அதாவது ஏதாவது கஷ்டப்படுவான் மதனி சொன்னதால, ஆனால் நந்தவனம் சென்று அழைத்து கொண்டு அதாவது நந்தவன வேடிக்கை பார்த்து சந்தோஷப்படுத்துவான்னு சொன்னாரா?
படுவான் சொன்னதால நந்தவனம் சென்று பார்த்து இட்டுன்னு சொன்னாரு.
ஏன்னா நீ ஒரு குடும்பத்தை கலைக்க மாட்டேன், எனக்கு தெரியும்.
என்ன ஒரு நாலஞ்சு வருஷமா உன் குடும்பத்தை நான் கெடுத்துட்ட மாரி நீ சொல்லி நிக்கிறேன். அப்ப அப்ப உதவி செஞ்சிருந்தாங்கிறப்போ
சரி வாங்க போலாம். அந்த காணாக மூணாங்க தேடி காணாக மூணாங்கள் தேடி கட்டழகே சாந்த சீலன் கட்டழகே சாந்த சீலன். இதோ கானக வந்து விட்டோம்.
வந்து விட்டியா?
நந்தவன வேடிக்கை பார்க்க வேண்டும்.
அப்புறம் போய் பார்க்கலாம். நீ இப்ப நீ ஓரத்தா இருந்தா எந்த காலால முன்ன ஓடுவேன்?
நீ ஓரத்தந்த எல்லோருக்கும் வலது கால் தான் வரும், ஆனா எனக்கு இடது கால் தான் அதிகமா வரும்.
ஆஹா ஆ இது
இடது கால்.
இதான் வருமா?
ஆமா.
ஆஹா அண்ணன் என்ன சொன்னார் தெரியுமா?
வெட்டி நான்கு.
வெட்டினா வெட்டினா.
ஐயோ ஐயோ, யாருக்கு நான் தீங்கு செய்தேன் இறைவா? யாருக்கு நான் தீங்கு செய்தேன் இறைவா? நாட்டினார் குடியை நான் கெடுத்தேன் தலைவன்.
யாருக்கு நான் தீமை செய்தேன் இறைவா? நாட்டில் யார் கொடியே நான்
இதுவரை நான் யாருக்கு நான் தீங்கு செய்தேன் ஐயா? எனக்கு தீங்கு அதாவது வந்து விட்டது. மார்கால் மார்க்கை வாங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார் எங்கள் அண்ணன். இப்பேற்பட்ட அதாவது இதுவரை நான் என் அதாவது என் தாய்மார் நினைத்திருந்தேன் என் மதனியை. கடைசியில் எனக்கு மார்கால் மார்கை வாங்கி விட்டார்களே கடவுளே. யாருக்கு நான் தீங்கு செய்தேன் இறைவா?
இறைவா,
நாட்டில் யார் குடியை நான் கெடுத்தேன் தலைவா?
யாரு கூடிய நான் கெடுத்தேன் இறைவா? நாட்டில் யார் கூடிய நான் கெடுத்தேன் தலைவா?
மக்கள் கூடும் மண்டபத்தை இடித்தெறிந்தேனா? மனமாடி வந்த மக்களை நான் துரோகம் செய்தேன்.
யாருக்கு நான் தீங்கு செய்தேன் இறைவா? நாட்டில் யார் கூடிய நான் கெடுத்தேன் தலைவா?
கடவுளே, இது ஒரு நாட்டிலே மக்கள் கூடும்படியான மண்டபத்தை நான் இழுத்தெறிந்தானா? மணிவாடி வந்த மக்களை நான் துரோகம் செய்தனா கடவுளே? எனக்கு இந்த கதி வந்து விட்டதே கடவுளே. என் மகனியை நான் என்ன நினைத்திருந்தேன் தெரியுமா? எங்கள் அண்ணனும் அண்ணியும் அதாவது நான் நினைத்தது எப்பேற்பட்டு தெரியுமா? மாணிக்க கோபுரமோ என் அண்ணா என் அண்ணா நீ மரகதே மணி விளக்கு. அண்ணா, ஐயோ கடவுளே, எப்போது என் தாய் தந்தை அதாவது அன்னாரத்தினை ஒப்படைத்தாரோ அப்போதுல இருந்து எங்கள் அண்ணன் என்ன மாணிக்கிற கோபுரம் போல் நினைத்திருந்தனே. என் மகன் என் மனகர விளக்கு போல என் நாட்டிலே அதாவது எரிந்து கொண்டிருந்தது. கடைசியில எனக்கு இந்த கதி வந்து விட்டதே கடவுளே. மாணிக்க கோபுரமோ என் அண்ணா என் அண்ணா மரகதே மணி விளக்கு.
என்னை மார்கால் மார்கை வாங்கி விட்டார் எங்கள் அண்ணன். என் கதி எப்படியா இருந்தாலும் நான் அதாவது எப்படியாவது என் உயிர் பிழைத்து விடுவேன். என்னை போல எங்க அண்ணாருக்கு எந்த கதி வருமோ தெரியவில்லை கடவுளே. என் கப்பாலோ சாஞ்சாதிங்க. கரையோரம் போனதையோ.
கரையோரம் சேர்ந்ததங்க.
ஒரு கடலிலே கப்பல் போகின்ற போது பார்த்தால் அழகாக இருக்குமே, அதே கப்பல் சாய்ந்து விட்டால் அதை கரையோரம் ஒதுக்கி விடுவார்களே. அதை போல நான் கப்பல் போல வாழ்ந்தவனை கரையோரம் ஒதுக்கி விட்டார்களே கடவுளே. என் கப்பலும் சாஞ்சதுங்க. என் கரையோரம் போனதையோ.
கரையோரம் சேர்ந்ததங்க.
என்னது சவுண்ட் என்ன உள்ள?
என் கப்பல் சாஞ்சி விட்டது. என் கப்பல் சாஞ்சாலும் நான் யாதாவது அதை பற்றி கவலைப்படவில்லையே. எங்கள் அண்ணாருக்கு அந்த கதி என்ன போல வந்து விடுமோ என்று மனதிலே நினைத்துக் கொண்டிருக்கிறேனே. இந்த நாட்டிலே நான் அதாவது எப்போது நான் பிள்ளையாக பிறந்தனோ, ஆணாக நான் பிறந்த விதியோ அந்த ஆண்டவன் தான் செய்து வைத்த சதியோ எனக்கு, ஆண்டவன் தான் செய்து வைத்த சதியோ.
ஆணாக பிறந்ததோரே விதியும் அந்த ஆண்டவனா செய்து வந்த சதியோ ஆண்டவனா.
டேய் யார் அவன் உள்ளாரா உள்ளார யாரா அவன் உளிய பிடிச்சி கத்திங்க அங்க கரம்பரம் கத்தி. என் தந்தை தாய்க்கு நான் ஆணாக பிறந்ததே ஒரு பெண்ணாக பிறந்திருந்தால் எனக்கு இந்த கதி வந்திருக்குமா? ஆணாக பிறந்ததாலே என் மதனி என் மேலே ஆசைப்பட்டு எனக்கு இந்த கதி வந்து விட்டதே கடவுளே. என்னை போல யாருக்கு இந்த கதி வரக்கூடாது ஐயா. என்னை போல எந்த மாதாது எந்த மதனி இதை போல நினைக்காதீங்களா ஐயா. என் மதனி நினைத்த மாதிரி கொழுந்தனார் நினைத்து இதை போல ஆதாவது கதிக்கு ஆக ஆளாக்காதீங்களா ஐயா. ஆணாக நான் பிற